பசிங்களுடைய குடும்பத்திற்கு அநந்தாரவட்டிகளுடன் இருக்காங்க. தள்ளி ஓடுறது இந்த வெட்ட ஒரு வாயா வந்து. 10. பறங்கில் 11 ஓடுறதுல ஒரு வாயா இருக்கு. கலக்கற வரது. கலக்கறதுல மார்க்கெட்ல வரணும் கேச்சே வெளிய வரணும். 几

Niyah da, ki ha va ra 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 ba pehVattik Cinatada, ki aita, ki ha atha, ki, ha 어디 a kabrotha, huya ki ha فيッ? ha vina? ha ooo ta, khu, ta, ta aah, taa, ta' i'm working ¿Qué? ¿Qué?

E' relevante, immagino!

right here

நத்தை படிப்பாருக்கு காப்பா பால் கதன் அஜித் குமாரா மாவட்ட தலைவர் காப்பா ஓஜய் குமார் ஓடை பட்டே மேத வியா தார்மியா காட்மையான வரு சின்ன வாமலபுரம் வடராஜா தாயபால் போடுவான் தேவாரம் தகாயரா தேவாரம் ததாயரம் ஓட்டுன இதறா ஓட்டு மாட்டுகளா குதிரைகளா ஐய பாரு கண்கொள்ளா காச்சியாம் போடா போய்தர் பைதேர் போய்தரு

போட்டு போடுறோம் போட்டு போடுறோம் ஐயா போடு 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 வண்டி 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 ஏய் மாடு இழுத்துக்குறியப்பா போடு போ ஏய் மாடு பாத்து பாத்துக்கிட்டு வருது பாத்து வருது இந்த பத்தியே நம்ம வந்து ஓடுறோம்